என் தங்க பிள்ளையே, நான் உனக்காக தரும் இறுதி வாய்ப்பினை இழந்து விடாதே. நீ எதற்காக இவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்து கொண்டிருந்தாய்? அந்த கஷ்டமும் போராட்டமும் முடிந்துவிட்டது. இனி நீ எதிர்நோக்கும் இடத்திலிருந்து உனக்கான நல்ல செய்தியை, நம்பிக்கை தரும் வாழ்க்கையைத்தான் தர வந்து இருக்கின்றேன். உன்னை கைத்தட்டி சிரித்தவர்கள் இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறார்கள் தெரியுமா? உன்னை எப்படியாவது அவமானப்படுத்த வேண்டும், உன்னை எப்படியாவது மற்றவர்கள் முன் தலை குனிய வைக்க வேண்டும் என்று ஒரு திட்டத்தோடு தான் உன்னை நெருங்கி வந்தார்கள். உன்னை நெருங்கி வரும் போதே நான் அவர்களை உன்னிடம் அங்கு அடையாளப்படுத்தி விட்டேன். நீயோ அவர்கள் நல்லவர்கள்தான் என்று நினைத்து கொண்டிருந்தாய். இன்னும் சில செல்ல பிள்ளைகளோ இன்னுமே அவர்களை நம்பித்தான் கொண்டிருக்கின்றார்கள். உன்னை விட்டு அவர்களை விரட்டியடித்த பிறகும் நீயோ நினைக்கின்றாய், ஐயோ நம்மை விட்டு உண்மையான உறவு அல்லவா சென்று விட்டது, நம்மை புரிந்து கொண்ட உறவு அல்லவா சென்று விட்டது என்று. என் பிள்ளையே, நீ ஏன் விட்டு விட்டு போனவர்களை நினைத்து வருத்தப்படுகிறாய்? உன் அருகில் இருப்பதற்கு யார் ஒருவருக்கு தகுதி இருக்கின்றதோ அவர்களை மட்டும்தான் நான் உன்னிடத்தில் அனுமதிப்பேன் என்று தெரியாதா? அதன் பிறகும் நீ சற்றும் யோசித்து உன் நிலையை நீயாகவே தரம் தாழ்த்தி கொள்ளாதே. உன் வாழ்க்கை மாறி போய்விட்டது. உனக்காக சில விஷயங்கள் வந்து கொண்டு இருக்கும் போது நீ அந்த அதிர்ஷ்டத்தின் வாசலை மிதித்து விட்டாய். அதன் பிறகும் யோசித்து யோசித்து உனக்காக யார் இருக்கிறார்கள் இல்லை என்றெல்லாம் உன் மனம் வருந்த வேண்டாம். உன் நம்பிக்கைக்கு மாறாக இங்கு ஒன்றுமே நடக்காது. சில சமயத்தில் நாம் எதிர்கொள்கின்ற சிக்கல்கள் நம் அளவுக்கு மீறி போய்விட்டதோ, நாம் கைமீறி சென்று விட்டதோ என்று மனம் வருத்தம் அடைந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் அந்த வருத்தங்கள் எல்லாவற்றையும் தாண்டி இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகிறாய் என்ற அடையாளத்தோடு தான் வந்திருக்கின்றேன். இந்த தாயை முழுமையாக நம்பியிருக்கும் என் பிள்ளையே, உன்னை ஏமாற்றும் எண்ணம் எனக்கு ஒரு பொழுதேனும் கிடையாது. நீ என்னை முழுமையாக நம்பி இருக்கின்றாயா என்றுதான் நான் எல்லா நேரத்திலும் சோதித்து கொண்டே இருப்பேன். நீயோ நான் இந்த தாயை நம்பிய பிறகும் இவ்வளவு வலியும் போராட்டங்களையும் உணர வேண்டியிருக்கிறதோ என்று எண்ணி விடாதே.
வலியையும் போராட்டத்தையும் தாண்டி இப்பொழுது உனக்கான வெற்றி உன்னை தேடி வரத்தான் போகிறது. யாருமே இல்லை என்று தனிமையோடு காத்திருந்த காலங்கள் முடிந்துவிட்டது. இனி உன்னருகில் இருப்பதற்கு தகுதியுடையவரை நான் அடையாளப்படுத்துவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீயோ நினைக்கின்றாய், இந்த உலகத்தில் இப்போதைய காலகட்டத்தில் யார் உண்மையாக இருக்கின்றார்கள், யார் நம்மை ஏமாற்ற வந்தவர் என்று கூட அடையாளம் தெரியாமல் போய்விட்டதே என்று சிந்திக்காதே. என் பிள்ளையே, ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். உன்னிடம் பேரில்லாமல் புகழ் இல்லாமல் நீ வறுமையில் வாடிக்கொண்டு இருக்கும் போதும், பிணியில் அங்கு மனவலியோடு போராடி கொண்டு இருக்கும் போதும் உனக்காக யார் ஒருவர் உன்னை தேடி வரப்போகிறார்? நீ கஷ்ட காலத்திலும் கவலையான இருக்கும் தருணத்திலும் அவர் கரம் கொண்டு உன் கண்ணீரை துடைக்க யார் ஒருவர் வரப்போகிறாரோ அவர்தான் உனக்கான உறவானவர் என்பதை முதலில் புரிந்து கொள். உன் வெற்றிக்கான ஸ்பரிசத்தை அடையாளம் கண்டு கொள்ளும் தருணத்தோடு தான் இந்த தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீயோ அது போய்விட்டது, இது போய்விட்டது என்று இழந்ததை நினைத்து வருத்தப்படாதே. எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என் பிள்ளைகளுக்கான நல்லதையும் நன்மையான காரியத்தையும் செய்து முடிக்க இந்த தாய் நான் இருக்கும்போது நீ மனம் வருந்தவே வேண்டாம். நம்பிக்கைக்கு மாறாக இங்கு ஒன்றுமே நடக்கப் போவதில்லை. உன் சந்தோஷத்திற்காகத்தான் இந்த தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய செயல்கள் அத்துணையும் என்னால் கவனிக்கப்பட்டு கொண்டு இருக்கும்போது எனக்காக யாருமே இல்லையே, என்னை சுற்றி இந்த நான்கு சுவர்கள்தான் இருந்து கொண்டு இருக்கின்றது என்று எண்ணிக்கொள்ளாதே. நீ போகும் இடமெல்லாம் நான் உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நிழல் கூட வெயில் வரும்போதுதான் உன் கூட வரும், அதன் பிறகு தானாகவே மறந்துவிடும். ஆனால் இந்த தாய் அப்படி இல்லை. என் பிள்ளைகள் எங்கே எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் அம்மா என்று என்னை சொல்லி மகிழ்ச்சிப்படுத்தும் போது நீ கூப்பிடாமலே உன் கண்முன்னே தோன்றி எந்த வழியில் சென்றால் எந்த பாதை உனக்கானது என்பதை நான் சுட்டி காட்டத்தான் வருவேன். மற்றவர்கள் உன்னை எப்படி வேண்டுமென்றாலும் நினைத்து கொண்டு போகட்டும். என் தங்க பிள்ளையே, அங்கு சிரித்தவர்கள் என்னாகப் போகிறார்கள் என்று நான் உனக்காக அடையாளப்படுத்தத்தான் போகிறேன். அவர்கள் உனக்குத்தானே நல்ல காரியம் நடக்கக்கூடாது என்று சிந்தித்தார்கள். உனக்குத்தானே வெற்றி கிடைக்கக்கூடாது என்று திட்டத்தை தீட்டினார்கள். அத்தனை திட்டத்தையும் முறியடித்து என் பிள்ளையை கோபுரத்தின் உச்சிக்கே அழைத்துச் செல்லப் போகிறேன்.
இதனால் வரையிலும் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் என்று வெறும் வார்த்தைகளால் மட்டும்தானே நீ கேட்டுக்கொண்டு இருந்தாய். இனி அந்த வார்த்தைகளை தாண்டி உன் வாழ்க்கையில் அனுபவிக்கப் போகும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். ஆனால் உனக்கு எந்த நிலையை வர வைக்க வேண்டும் என்று உன் எதிராளிகள் நினைத்து கொண்டு இருந்தார்களோ அவர்களுக்குத்தான் அந்த நிலையை இந்த வாராகி நான் உருவாக்கப் போகிறேன். நீ தரம் தாழ வேண்டும், மற்றவர்கள் முன் கூனி குறுகி நிற்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அத்தனை நிலையும் அவர்களுக்கு உருவாக்கி அவர்கள் மற்றவர்கள் முன் அவமானப்படும் நிலையை நான் உருவாக்கிறேன். நீயோ பழிவாங்கும் என்ற எண்ணத்தோடு வேண்டாம் வெறுப்பாக எதுவும் செய்து கொண்டு இருக்காதே. நீயோ நினைக்கின்றாய், என் தாய் வாராகி இருக்கும்போது என்னை அசைத்து பார்த்துவிட்டு சென்று விட்டார்களே, என்னை நிலநடுங்க வைத்து விட்டார்களே, என்னை பதற்றப்பட வைத்து விட்டார்களே என்று சிந்திக்காதே. என் தங்கமே, உன் சிந்தனைகளை என்னிடம் விட்டுவிடு. அவள் உன்னை அசைத்து பார்க்கிறவர்களாக இருந்துவிட்டு போகட்டும். அவர்களை இந்த தாய் வாராகி நான் பார்த்து கொள்கிறேன். அவர்களும் சிறிது காலம் சந்தோஷப்பட்டு கொள்ளட்டும் என்றுதான் உன் நிலை தரந்தாழ்ந்தது போல் அவர்கள் கண்ணிலே நான் காண்பித்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் உண்மையிலே என் பிள்ளைகள் அங்கு கீழே விழவில்லை. தாங்கி பிடிக்க இந்த தாயின் கரங்கள் இருக்கும்போது நான் எப்படி விட்டு விடுவேன் என் தங்க பிள்ளைகளை? என் தங்கமே, அவர்களை பற்றி உனக்கு அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிலையை நான் அனுமதித்தேன். இன்னும் சற்று நேரம்தான் உனக்கான விடியல் உன்னை தேடி வந்து விட்டது. நீயோ அங்கு என்ன சொல்ல போகிறாய் தெரியுமா? என் தாய் விட்டு விட்டாள் என்று நினைத்தேன். ஆனால் அவள் தூக்கி விடுவதை என் எதிராளிகள் பார்க்கத்தான் போகிறார்கள் என்ற நல்ல அறிகுறிகளோடு தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ மனம் தளராத என் தங்க பிள்ளையே, உன் சோதனையான காலகட்டமும் வேதனையான காலகட்டமும் உன்னிடத்திலிருந்து அகன்று விட்டது. வேரோடு அகற்றிவிட்டு உனக்கான வெற்றி படிக்கட்டுகளை உன்னில் காட்டத்தான் வந்திருக்கின்றேன். இனி உனக்குள் இருக்கின்ற அந்த தைரியத்தை அதிகப்படுத்தி உன் கண்முன்னே இருக்கும் அந்த வெற்றி படிகளை தைரியத்தோடு ஏறுவதற்கான என் கரத்தை உன்னிடத்தில் கொடுத்துவிட்ட பிறகும் மனம் வருந்தவே வேண்டாம். வந்துவிடு. நீ எதை நோக்கி பயணிக்கின்றாயோ அந்த பயணத்தில் இனி தடைகளே இருக்காது. உன் தடைகளுக்கான விஷயத்தில் உனக்கான வெற்றியை தேடி வந்திருக்கும் போது உன் மனம் தளராதே. நம்பிக்கை அளிக்கும் வகையில் உனக்கான ஒவ்வொரு செயலையும் நான் செய்து கொண்டு இருக்கும்போது யாருமே இல்லை என்று நீ வருந்த வேண்டாம். உனக்காக யார் இருக்கிறார்களோ அவர்கள்தான் உன்னருகில் வந்து சேரப் போகிறார்கள்.
என் பிள்ளையே, உன் போராட்டம் இப்பொழுதே முற்றிலுமாக முடிவுக்கு வந்து உன் நல்ல நேரத்திற்கான அடையாளத்தை காட்டப் போகிறேன். கவலைப்படும் என் பிள்ளைகளை இனி சந்தோஷமான காலத்திற்குத்தான் இந்த தாய் வாராகி அழைத்துச் செல்லப் போகிறேன். யார் ஒருவருக்காக என் பிள்ளைகள் காத்திருந்தார்களோ இனி உன்னை அவர்களே வந்து பேசத்தான் போகிறார்கள் என்று நான் அந்த நிலையை உருவாக்கத்தான் போகிறேன். தேடி வருபவர்கள் இனி தேடி வந்து கொண்டு தானே ஆக வேண்டும். இந்த விதியின் விளையாட்டிலிருந்து யாரும் தப்பித்து கொள்ள முடியாது. அந்த விதியின் வீரியத்தை குறைக்க இந்த தாய் இருக்கும்போது நம் விதியே இப்படித்தானோ என்று நீ நினைத்து வருந்த வேண்டாம். நம்பிக்கையோடு இரு. உனக்கு இந்த தாய் நான் நல்லதை நடத்தி தருவேன். வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. மகிழ்வோடு ஏற்றுக்கொள். ஓம் வராகி தாயே போற்றி.